Okay, good evening. உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு அயன் பாக்ஸ் ஷேர் ஆகியிருக்கு. என்ன சொல்லுங்க, இந்த அயன் பாக்ஸோட வலு எவ்வளவு? நேற்று பார்த்த இட நாங்கள் சக்தி வலு தொடர்பாக எல்லாம் பார்த்தோம். என்ன சொல்லுங்க, இந்த அயன் பாக்ஸோட வலு எவ்வளவு? எவ்வளவு இந்த அயன் பாக்ஸோட வலு? ஓகே, பாருங்க, இதுல குறிப்பிட்டிருக்காங்கன்னா இந்த அயன் பாக்ஸ்ல வலுவை இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப எங்களுக்கு தெரியும் இந்த அயன் பாக்ஸ்ல வலு 2400 வாட்டு. ஓகே, நாங்க வாங்குற எல்லா மின் உபகரணங்கள்லையும் இந்த மாதிரி அந்த மின் உபகரணங்களோட வலு குறிப்பிடப்பட்டிருக்கும். சரியா? ஓகே, பாருங்க, இந்த வலுவை நான் இன்னொரு விதத்துல எழுதுறேன். 2400 ஜூல் செகண்ட் -1 இப்படி எழுதலாம் அப்படின்னு நேற்று பார்த்தோம் தானே. அப்ப இதுக்குரிய விளக்கம் என்னன்னா, இதை ஒரு செகண்ட் பயன்படுத்தினா, இந்த அயன் பாக்ஸை ஒரு செகண்ட் நீங்க யூஸ் பண்ணா 2400 ஜூல் சக்தி விரயமாக போகுது. அதுதான் இதுக்குரிய விளக்கம். ஓகே, சரி பாப்பா, இந்த அயன் பாக்ஸ் இது வந்து இலங்கையில உள்ள அயன் பாக்ஸ்னு எடுப்போம். அப்ப என்ன சொல்லுங்க, இது இந்த அயன் பாக்ஸ் செயற்படுறதுக்கு எவ்வளவு அழுத்த வேறுபாடு வழங்கணும்? இந்த அயன் பாக்ஸ் செயற்படுறதுக்கு நாங்க இலங்கைன்னு கருதுனா அது எவ்வளவு அழுத்த வேறுபாடுல செயற்படும்? அழுத்த வேறுபாடுனா வால்டேஜ் என்ன? ஓகே, இலங்கையை கருதி சொல்லுங்க, இலங்கையில எவ்வளவு அழுத்த வேறுபாடுல எல்லா மின் உபகரணங்களும் பெரும்பாலும் தொழிற்படும்? ஓகே, எங்களோட வீட்டுக்கு வர கரண்ட் வந்து 240 வால்டேஜ். 240 வால்டேஜ் தான் எங்க வீட்டுக்கு வர கரண்ட். என்ன இப்ப பாருங்க, இதுல வலு தெரியும், அடுத்து வால்டேஜ் தெரியும். ஏன்னா இந்த இதுல வால்டேஜ் தெரியும். அப்ப என்ன சொல்லுங்க, இந்த அயன் பாக்ஸை நாங்க ஆன் பண்ணா, ஓகே, இந்த அயன் பாக்ஸ் உள்ளுக்கால எவ்வளவு மின்னோட்டம் இருக்கும் அப்படின்னு கண்டு சொல்லுங்க பாப்போம். நாங்க வீட்டுல இந்த அயன் பாக்ஸை ஆன் பண்ணா இந்த அயன் பாக்ஸ்ல எவ்வளவு மின்னோட்டம் இருக்கும்?
நாங்க நேத்து படிச்ச சமன்பாடுகளை வச்சுக்கொண்டு கணிக்கணும் அதை. பாருங்க, P சமன் VI, பலு 2400, அழுத்த வேறுபாடு ஓகே 240, மின்னோட்டம் தெரியாது. அப்ப இதுல இருந்து நீங்க மின்னோட்டத்தை கண்டா மின்னோட்டத்துக்குரிய ஆன்சர் 10 எம்பியர் தானே வரும். ஓகே, அப்ப இந்த அயன் பாக்ஸை நாங்க வீட்டுல ஆன் பண்ணா இந்த அயன் பாக்ஸு கூடாக 10 எம்பியர் மின்னோட்டம் இருக்கும். இப்ப எனக்கு அடுத்து கல்குலேட் பண்ணுங்க, இந்த அயன் பாக்ஸ்ல தடை எவ்வளவு, எவ்வளவு இந்த அயன் பாக்ஸ்ல தடை? கவனிங்க, நாங்க தடை காண்றதுக்கு சமன்பாடு போட்டலாம், V சமன் IR போட்டலாம் தானே? சரி, அழுத்த வேறுபாடு 240, மின்னோட்டம் 10, அப்ப தடை காண போறோம். ஓகே, அப்ப தடைக்குரிய ஆன்சர் 24 ஓம். இந்த மாதிரி நாங்க வீட்டுல பயன்படுத்துற எல்லா மின் உபகரணங்களுக்கும் தடை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சரியா? நாங்க தடைன்னு படிக்கிறதே இந்த மின் உபகரணங்களை தான் பெரும்பாலும் தடைன்னு படிக்கிறோம். எல்லா மின் உபகரணங்களுக்கும் தடைன்னு ஒண்ணு இருக்கு. சரி, அப்ப இந்த அயன் பாக்ஸ் தடை 24 ஓம். ஓகே, அடுத்த விஷயம் என்ன சொல்லுங்க, இந்த அயன் பாக்ஸ நாங்க 10 நிமிடம் பயன்படுத்துறோம்னு வைப்போம். இந்த அயன் பாக்ஸ் பயன்படுத்தப்பட்ட நேரம் 10 நிமிடம். அப்ப கல்குலேட் பண்ணி சொல்லுங்க, எத்தனை ஜூல் சக்தி விரயமாகும்? இந்த அயன் பாக்ஸ 10 நிமிடத்துக்கு யூஸ் பண்ணா எத்தனை ஜூல் சக்தி விரயமாகும்?
சரி, கவனிங்க சொல்றேன். அப்ப எனக்கு தெரியும் வலுவுக்குரிய சமன்பாடு, வலுவுக்கான சமன்பாடு சக்தியின் கீழ் நேரம். உங்களுக்குரிய கேள்வி சக்தி தான் கேட்கிறாங்க. இப்ப சக்திக்குரிய சமன்பாடு வலுத்தர நேரம். வலுவ இப்ப நீங்க வாற்றிலேயே போடணும். வாற்றுல போட்டாதானே அது ஜூல் செகண்ட் -1க்கு சமன். பாருங்க, சக்திய ஜூல் அப்படின்ற அலகுல காணணுமா இருந்தா இந்த 10 நிமிடம் செகண்டுக்கு மாற்றப்படணும். 10 நிமிடம்ன்றது 600 செகண்ட். ஓகே, அப்ப இதை பெருக்குவோம் நாங்க. சரியா? இதை பெருக்குனா 144ஓட 4 சைபர் ஜூல் இவ்வளவு சக்தி விரயமாக்கப்படும். இதை வேணுமா இருந்தா நீங்க கிலோ ஜூலுக்கு மாத்துறதா இருந்தா மாத்தலாம். அப்ப விரயமான மின்சக்தி 1440 கிலோ ஜூல். சரியா? ஓகே, நாங்க நேத்து பார்த்தோம், இந்த சக்தியை இந்த மாதிரி ஜூல்ல கணிக்கலாம் அல்லது கிலோவாட் மணித்தியாலத்துல கணிக்கலாம்னு பார்த்தோம் தானே. இப்ப என்ன சொல்லுங்க, எங்களோட வீட்டுல அயன் பாக்ஸ் வந்து ஒரு நாளைக்கு 10 நிமிடம் யூஸ் பண்றோம். அப்ப ஒரு மாதத்துக்கு விரயமாகிற மின்சக்திய கிலோவாட் மணித்தியாலத்துல கண்டு சொல்லுங்க. இந்த அயன் பாக்ஸை நான் பயன்படுத்துறதால ஒரு மாதத்துல விரயமாகிற மின்சக்திய கிலோவாட் மணித்தியாலத்துல கண்டு சொல்லுங்க. 43,200 கூட. சரி, கவனிங்க, சக்திக்குரிய சமன்பாடு வலுத்தர நேரம். நாங்க இப்ப சக்தியை கணிக்க போறோம், கிலோவாற்று மணித்தியாலம் எனும் அலகுல கணிக்க போறோம். என்ன பாருங்க, வலு குறிப்பிடப்பட்டிருக்கு 2400. ஓகே, அப்ப 2400 அதாவது வாற்ற கிலோவாட்டுக்கு மாத்த 1000தால பிரிக்கணும்லோ. ஓகே, நேரம் பாருங்க, ஒரு நாளைக்கு 10 நிமிடம். ஓகே, அப்ப நான் என்ன செய்யணும்னா இந்த 10 நிமிடத்தை மணித்தியாலத்துக்கு மாத்துறேன். 10 நிமிடத்தை மணித்தியாலத்துக்கு மாத்துவோம். அப்ப 10ன் கீழ் 60 என்ன, இது ஒரு நாளைக்கு விரயமாகிற சக்தி. எங்களுக்கு தேவை ஒரு மாதத்துக்குனால இந்த ஆன்சரை 30ஆல பெருக்கிறேன். சரியா? பாருங்க, வாற்று கிலோ வாற்றுக்கு மாத்தணும், மணித்தியால நேரத்தை மணித்தியாலத்துல போடணும், ஒரு மாதத்துக்கு கேட்டனால 30ஆல பெருக்கணும். சரி, இதை சுருக்க போறேன். 30ஐயும் 60ஐயும் சுருக்க கீழே 2.
ஓகே, இதில் உள்ள இந்த 2 சைபர் 2 சைபரை வெட்டலாம். ரெண்டையும் 24ஐயும் சுருக்க 12. இந்த சைவரையும் இந்த சைவரையும் வெட்டினா ஆன்சர் வந்திருக்கணும் 12 கிலோவாட்டு மணித்தியாலம். ஓகே, அப்ப இந்த அயன் பாக்ஸை நீங்க பயன்படுத்துறதால ஒரு மாதத்துல 12 யூனிட் சக்தி விரயமாகுது. சரியா? ஒரு மாசத்துல விரயமாகிற சக்தி 12 யூனிட். ஓகே, இப்ப இதே மாதிரி, சரியா, இதே மாதிரி இன்னொரு கேள்வி பார்ப்போம். ஓகே பாருங்க, நான் சொல்றேன் ஒரு ஃபேன். சரியா? ஒரு ஃபேன். அந்த ஃபேண்ட வலு 600 வாட். அந்த ஃபேண்ட வலு 600 வாட். இந்த ஃபேனை ஒரு நாளைக்கு 20 நிமிடம் பயன்படுத்துறாங்க. ஒரு நாளைக்கு 20 நிமிடம். அப்ப இந்த ஃபேனால ஒரு மாதத்துல விரயமாகிற மின்சக்திய கிலோவாட்டு மணித்தியாலம் எனும் அலகுல காணுங்க பாப்போம். இந்த மாதிரி கேள்விகள் அடிக்கடி வாரது. இப்போ கொஞ்சம் செய்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கொள்ளுங்க. சின்ன ஒரு விஷயம்தான். நான் டெக்னிக்கை பிடிச்சிக்கிட்டீங்களா தான் சரி. பாப்போம், செக் பண்ணி சரியானு பாருங்க. சக்திக்குரிய சமன்பாடு வலுதர நேரம். ஓகே, மின்விசிறிட வலு 600 வாற்று, அதை கிலோ வாட்டுக்கு மாத்திரம் 1000தால பிரிக்கிறேன். ஒரு நாளைக்கு பயன்படுத்தப்பட்ட நேரம் 20 நிமிடம், அதை மணித்தியாலத்துக்கு மாத்த 60ஆல பிரிக்கிறேன். ஒரு நாளைக்கு இவ்வளவாக இருந்தா 30 நாளைக்கு எவ்வளவுன்னு காணணும். அப்ப தர 30. சரி, இதை சுருக்க போறோம். 30ஐயும் 60ஐயும் சுருக்க 2, 20ஐயும் 2ஐயும் சுருக்க 10. இதுல 2 சைபர் 2 சைபர் வெட்டுப்படுது, சைபர் சைபர் வெட்டுப்படுது. ஆகவே ஆன்சர் 6 கிலோவாட் ஹவர். அப்ப மாசத்துக்கு இந்த ஃபேனால 6 யூனிட் போயிருக்கு. நாங்கள் வீடுகளில் யூனிட்னு தானே கதைப்பாங்க. இந்த கரண்ட் பில் எல்லாம் எடுத்துட்டு வரவங்க இந்த மாசத்துக்கு இத்தனை யூனிட் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் கதைப்பாங்க. அந்த யூனிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களோட கரண்ட் பில் தயாரிப்பாங்க. கரண்ட் பில் தயாரிக்கிற தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். கரண்ட் பில் எல்லாம் ஒப்பிட்டு பார்ப்போம். சரியா? ஓகே, இப்போ பாருங்க. சரியா, திரும்ப இந்த அயன் பாக்ஸுக்கே வரேன். இந்த அயன் பாக்ஸுக்கே வரேன். ஓகே, முதல்ல சொன்னீங்க இந்த அயன் பாக்ஸ் மின்னோட்டம் 10 எம்பியர்னு சொன்னோமேனா. இந்த அயன் பாக்ஸ் மின்னோட்டம் 10 எம்பியர் இப்படின்னு சொன்னதானே. இப்ப எங்கட வீட்டில் உள்ள எல்லா மின்சாதனங்களும் வீட்டில் உள்ள மின்மானி இருக்கு தானே, அந்த மின்மானியில இந்த மாதிரி நிறைய டிப் சுவிட்ச் சின்ன சின்னதா இருக்கும் ஏன்னா அது ஒவ்வொன்றுக்கும் இணைக்கப்பட்டிருக்கும். சில வேளை 5-6 மின் சாதனங்கள் அல்லது 5-6 குதை வழிகள், குதை வழினா அந்த ஃப்ளக் பாயிண்ட், சரியா, மூவூசி செருகின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு டிப் சுவிட்சுக்கு இணைச்சிருப்பாங்க. ஓகே, இப்போ நான் சொல்றேன், இந்த டிப் சுவிட்சை உங்களுக்கு பெரும்பாலும் எப்படி சொல்லுவாங்களா அந்த SFT பாடத்துல உருகி அப்படின்னு சொல்லுவாங்க. உருகி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்ப கவனிங்க, இந்த டிப் சுவிட்சுக்கு, சரியா, இந்த டிப் சுவிட்ச்ல அதாவது உருகிட எம்பியர் பெருமானங்கள் போடுறேன். இந்த இதுட எம்பியர் 20 எம்பியர், இந்த டிப் சுவிட்ச் வந்து 12 எம்பியர், இது 5 எம்பியர், இது 3 எம்பியர். சரி, இப்படி 4 டிப் சுவிட்ச் இருக்கு. இப்ப நாங்க இந்த அயன் பாக்ஸ இதுல ஏதோ ஒரு டிப் சுவிட்ச்ல கொண்டு போய் இணைச்சிருப்பாங்க தானே, வீடுகள்ல இருக்கு தானே டிப் சுவிட்ச். அப்ப ஏதோ ஒரு டிப் சுவிட்சோட இணைச்சிருப்பாங்க, உருகியோட இணைச்சிருப்பாங்க. எங்க சொல்லுங்க பாப்போம், இந்த நாலுல இந்த அயன் பாக்ஸை இணைக்கிறதுக்கு பொருத்தமான உருகி எது? இந்த அயன் பாக்ஸை இணைக்கிறதுக்கு பொருத்தமான உருகி எது? 20 எம்பியரா, 12ஆ, 5ஆ, 3ஆ? ஓகே, இந்த அயன் பாக்ஸை இணைக்கிறதுக்கு பொருத்தமான உருகி 12 எம்பியர். 12 எம்பியர் உருகி தான் பொருத்தம். ஏன்னா இந்த 3 எம்பியர் உருகி இதுக்குரிய விளக்கம் என்னன்னா, இந்த உருகி கூடாக 3 எம்பியரை விட அதிக மின்னோட்டம் போனா டிப் சுவிட்ச் கீழே விழும் தானே, வீடுகளை டிப் சுவிட்ச் கீழே விழும். அப்போ உருகி உருகீரும் அப்படின்னு சொல்லுவோம் இதுக்கு. ஓகே, அதே மாதிரி இந்த ரெண்டாவது உருகி கூடாக 5 எம்பியரை விட கூடுதலான மின்னோட்டம் போனா அது விழுந்துரும் கீழே. மூணாவதுக்கு 12 எம்பியரை விட கூடுதலான மின்னோட்டம் போனா உருகீரும். நாலாவதுக்கு 20 எம்பியரை விட அதிக மின்னோட்டம் போனா உருகீரும். சரியா? அப்ப நான் இந்த அயன் பாக்ஸை இணைக்கக்குள்ள முதல்ல பார்த்தேன், இந்த அயன் பாக்ஸ்ல உள்ள மின்னோட்டம் 10 எம்பியர்னு பார்த்தோம் தானே. அப்ப இந்த அயன் பாக்ஸை இந்த 3 எம்பியர் டிப் சுவிட்சுக்கு இணைச்சிட்டீங்களா இருந்தா இந்த அயன் பாக்ஸு கூடாக 10 எம்பியர் மின்னோட்டம் போக வெளிக்கிடும். அப்ப இந்த டிப் சுவிட்ச் விழுந்துடும். அப்ப இது பொருத்தம் இல்லை. அதே மாதிரி இதுவும் பொருத்தம் இல்லை. ஆகவே பொருத்தமான உருகி இந்த 12 எம்பியர் உருகி தான் பொருத்தமானது. சரியா? 20 எம்பியருக்கு இணைக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா 20 எம்பியருக்கு இணைக்கக்குள்ள என்ன நடக்க வாய்ப்பு இருக்கா இருந்தா இந்த அயன் பாக்ஸ் சில வேளை ஹை வோல்டேஜால பழுதடைய வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு அந்த மின்னல் வெட்டக்குள்ளெல்லாம் வீடுகளுக்கு ஹை வோல்டேஜ் வரும். ஏன்னா அல்லது கரண்ட் போயிட்டு திடீர்னு கரண்ட் வரக்குள்ள வீட்டுக்கு ஒரு ஹை வோல்டேஜ் வந்து ஹை கரண்ட் ஒன்று வரும். அப்ப அந்த கரண்ட் எல்லாம் இந்த அயன் பாக்ஸு கூடாக போக வெளிக்கிட்டா சரியா இது பழுதடைஞ்சிரும். ஓகே, அப்ப இதுக்கு பொருத்தமான உருகி இந்த 12 ஆம்பியர் உருகி தான் பொருத்தம். சரி, ஓகே. இன்னொரு விஷயம் இது தொடர்பாக பார்த்துட்டு வருவான். கவனிங்க கவனிங்க. இப்ப நான் சொன்னேன் இலங்கையில தானே 240 வோல்ட் அழுத்த வேறுபாடு. இந்தியால இதே அழுத்த வேறுபாடு இருக்காது. எல்லா நாடுகள்லையும் ஒரே அழுத்த வேறுபாடு இருக்காது. சரியா? ஓகே. இப்ப நீங்க இந்தியாவுக்கு போயிட்டு ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வாரீங்கன்னு வைப்பேன். அந்த அயன் பாக்ஸ்ல இப்படி குறிப்பிட்டிருக்காங்க, 2400 வாட்டு 500 வால்ட் இப்படி குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அயன் பாக்ஸ்ல இப்படி போட்டிருக்காங்க. எல்லா மின் சாதனத்திலையும் வலு போட்டிருப்பாங்க, அழுத்த வேறுபாடு போட்டிருப்பாங்க, மீடுரன் போட்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு 50 ஹெர்ட்ஸ், இலங்கையில எல்லாம் 50 ஹெர்ட்ஸா இருக்கும் மீடுரன். ஓகே, இந்த மாதிரி மூன்று விஷயங்கள் போட்டிருப்பாங்க. ஓகே, அப்ப எனக்கு சொல்லுங்க, நாங்க இந்த இந்தியால இருந்து வாங்கிட்டு வர இந்த அயன் பாக்ஸை இலங்கையில பயன்படுத்தக்குள்ள சிக்கல் ஒன்று வந்துடும். ஏன்னா இலங்கையில உள்ள அழுத்த வேறுபாடு 240 தான். அப்ப இதுக்குரிய விளக்கம் சரியா, இந்த அயன் பாக்ஸ் இந்தியால இருந்து வாங்கிட்டு வந்த அயன் பாக்ஸ் சரியா தொழிற்படணுமாக இருந்தா அதுக்கு 500 வால்ட் அழுத்தம் தேவை. அப்படி இருந்தா தான் அந்த அயன் பாக்ஸ் சரியா தொழிற்படும். ஓகே, அப்ப அதை கொண்டாந்து நாங்க இலங்கையில பயன்படுத்துறது கொஞ்சம் சாத்தியம் இல்லை. சாத்தியப்படுத்தி கொள்ளலாம். சரியா? ஓகே, சில சில வேலைகள் செய்து அதை நாங்கள் பயன்படுத்துற மாதிரி மாற்றி கொள்ளலாம். பட் நேரடியாக நீங்கள் டிரெக்டாக யூஸ் பண்ண இயலாது. ஓகே, அப்ப இந்த விஷயம் விளங்கி இருக்கணும். பாருங்க, இப்ப அடுத்தது. ஓகே, அடுத்த விடயம் பார்த்துக்கொள்ளுங்க. சரி, கொஞ்சம் இருங்க, நான் கொஞ்சம் கேள்விகள் பார்த்துட்டு வருவோம்.
ஓகே, எங்க ட்ரை பண்ணுங்க முதலாவது கேள்வியா. இல்லை எல்லா கேள்வியும் செய்ய தேவையில்லை, நான் சொல்ற கேள்விகள் மட்டும் செய்யுங்க. இப்போதைக்கு ட்ரை பண்ணுங்க முதலாவது கேள்வி. நீங்க முதலாவது செய்யணும் இப்ப. அடுத்து நாலாவது செய்யணும், அடுத்து ஐந்தாவது. இது மூணும் இப்ப டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த விதத்துல முதலாவது கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க பாப்போம். பாருங்க, முதலாவது கேள்வி, ஏற்றத்தின் அளவு. ஏற்றத்தின் அளவு என்னன்னு கேட்கிறாங்க. நாங்க ஏற்றத்தோட சம்பந்தப்பட்டு படிச்ச ஒரே சமன்பாடு I சமன் கியூவின் கீழ் டி. இதான் நாங்க படிச்சிருக்க சமன்பாடு. அப்ப இதுல கியூ தான் ஏற்றம், ஏன்னா கியூ தானே மின்னேற்றம். அப்ப இந்த மின்னேற்றத்தை தான் காணணும். அப்ப மின்னேற்றத்தை காண்றதுக்கு ஓகே ஆன்சர் செய்தாக்கள் அப்படியே ஆன்சரை போட்டு விடுங்க, பிரச்சனை. சரியா? ஆன்சர் அனுப்புங்க. சரியா? ஓகே, அப்ப இந்த மின்னேற்றத்தை காண்றதுக்கு எங்களுக்கு ஐ தேவை, டி தேவை. இது ரெண்டும் இருந்தா தானே ஏற்றம் காணலாம். ஓகே, நேரம் கொடுத்துட்டாங்க, ஒரு நிமிடம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப நேரத்துல எந்தவித பிரச்சனையும் இல்லை, அதை பிரதியிட்டுருவீங்க, நிமிடத்தை செகண்டுக்கு மாத்து. அப்ப எங்களுக்கு தேவையானது மின்னோட்டம். பாருங்க, மின்னோட்டம் காண்றதுக்கு பிஎம் விஎம் கொடுத்துருக்காங்க தானே. ஓகே, அப்ப நான் இந்த கீழே செய்யறேன். பி சமன் விஐ, பி சமன் விஐ. ஓகே, அழுத்தம் 24, சாரி வலு 24, அழுத்தம் 12, மின்னோட்டம் தெரியாது. ஆகவே மின்னோட்டத்துக்குரிய ஆன்சர் 2 ஆம்பியர். 2. ஏற்றம் காணணும். நேரம் ஒரு நிமிடம்னா 60 செகண்ட் தானே. அப்ப 60 இங்கிட்டு வந்து பெருக்கப்பட்டா ஏற்றத்துக்குரிய ஆன்சர் 120 கூலோம். ஓகே, ஏற்றத்துக்குரிய ஆன்சர் 120 கூலோம். சரி, அடுத்து பாருங்க அஞ்சாவது கேள்வி. ஐந்தாவது செய்துட்டு நாலாவது பார்ப்போம். அஞ்சாவது கேள்வி.
கவனிங்க பாப்போம். இந்த கேள்வி செய்யறதுக்குரிய முறையை பாருங்க. பாருங்க, வீட்டுக்காரர் ஒருவர், அப்படியே ஒரு ஆளோட வீட்டுக்காரர் மின் பட்டியலை குறைத்துக் கொள்வதற்காக தினம் ஒன்றுக்கு 4 மணித்தியாலம் வீதம் எரிகின்ற 100 வாட் வலுவுடைய மின்குமிழ்களுக்கு பதிலாக 100 வாட் வலுவுடைய மின்குமிழ்கள் 5க்கு பதிலாக 40 வாட் வலுவுடைய மின்குமிழ்கள் 5ஐ பயன்படுத்துகின்றார். அப்ப ரீப்ளேஸ் பண்றாங்க. ஏன்னா வீட்டில் 5 பல்ப் இருக்கு, 5 பல்பும் 100 வாட், அதை கலட்டி வீசிட்டு 40 வாட் வலுவுடைய மின்குமிழை பயன்படுத்துறாங்க. அப்ப 100 வாட்டுக்கு பதிலாக 40 வாட்டை பயன்படுத்தினா மீதமாகிறது தானே கேட்குறாங்க. அப்ப மீதமாகிறது 60 what. Okay, 60 what தான் மீதமாகும். அப்ப மின் அலகுகளின் அளவை கிலோவாற்று மணித்தியாலத்தில் கணிக்க. இந்த கிலோவாற்று மணித்தியாலத்தை கண்டோனே உங்களுக்கு ஞாபகம்னா சக்தியை கேட்குறாங்கன்னா சக்தியோட அலகு தானே இது. அப்ப பாருங்க, சக்திக்குரிய சமன்பாடு வலுத்தர நேரம். ஓகே, மீதமாகிறது 60 வாட்டுனா உங்களுக்கு தெரியும், வாற்ற கிலோவாட்டுக்கு மாத்திரம் 60 கீழ் 1000. ஓகே, ஒரு நாளைக்கு 4 மணித்தியாலம் பயன்படுத்துறாங்க. அப்ப நேரம் 4 மணித்தியாலம். சரியா? அப்போ ஒரு பல்பால ஒரு நாளைக்கு இவ்வளவு சக்தி மீதப்படுத்தப்படும். அப்ப ஒரு பல்பால இவ்வளவா இருந்தா 5 பல்பால கண்டுபிடிக்கிறதுக்கு இதை 5ஆல பெருக்கிறோம். சரி, அப்ப 5 பல்பால ஒரு நாளைக்கு இவ்வளவு. கேள்வி ஒரு மாதத்தில் தானே, ஒரு மாதத்தில். அப்ப ஒரு மாதம்னு சொல்றனால இத 30ஆலையும் பெருக்கி விடுறோம். ஓகே, இப்ப சுருக்குவோம். சைவர் சைவர் வெட்டுறேன், இந்த சைவரை இந்த சைவரை வெட்டுறேன். ஓகே, 4 20னா. ஓகே, 4 20, 20 6ஆல பெருக்குங்க 120, 120 3ஆல பெருக்குனா 360, அதன் கீழ் 10னா சைவர் சைவர் வெட்டுப்பட ஆன்சர் 36. ஓகே, சரி, இப்ப ட்ரை பண்ணுங்க நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி இதுல இலட்சிய எம்பியர் மானி, இலட்சிய வால்ட் மானின்னு எல்லாம் கதைக்கிறாங்க. அதை பத்தி பெருசா பொருட்படுத்தி கொள்ளாங்க. எம்பியர் மானி வால்ட் மானி தொடர்பாக நாங்கள் இனிதான் படிக்க போறோம். ஓகே, அதனால நாங்கள் வளமை அந்த மின்னோட்டம் அழுத்த வேறுபாடெல்லாம் கண்டமே ஓமின் விதியை பயன்படுத்தி அந்த ஐடியால செய்யுங்க. பாப்போம், கவனிங்க. நாலாவது கேள்வி.
இலட்சிய எம்பியர் மானியும் இலட்சிய வால்ட் மானியும் உருவில் காட்டப்பட்டவாறு இணைக்கப்பட்டுள்ளது. களத்தில் அகத்தடைய புறக்கணிக்கட்டா. அம்பியர் மானி வால்ட் மானிட வாசிப்பு. எம்பியர் மானிட வாசிப்புனா இந்த இங்கே உள்ள மின்னோட்டம் என்னன்னு காணணும். வால்ட் மானிட வாசிப்புனா இங்கே உள்ள அழுத்த வேறுபாடு என்னன்னு காணணும். ஓகே, அதுதான் எம்பியர் மானி வால்ட் மானிட வாசிப்பு அப்படின்னு சொல்லப்படுறது. ஓகே, அப்ப கவனிங்க, இதுக்கு நான் என்ன செய்ய போறேன்னா, முதலாவது 15க்கும் 5க்கும் விலையுள் தடை காண்றேன். 15க்கும் 5க்கும் விலையுள், 15 5 சமாந்தரம் தானே. அப்ப 15க்கும் 5க்கும் விலையுள் தடை கண்ட ஆன்சர் 3.75. ஓகே, அங்கிட்ட ஒரு 1.25 ஓம் தடை இருக்கு. இதே குறுக்க 20 வால்ட் அழுத்தம். இப்ப 3.75 1.25 சமாந்தரம் தானே. அப்ப அதை கூட்டி விட்டா மொத்த விலையுள் தடை 5 ஓம், மொத்த அழுத்தம் 20. ஆகவே சுற்றுலவார மொத்த மின்னோட்டம் 4 ஆம்பியர். ரைட், நான் எங்கே பிழை விட்டேனா? ஓகே, சுற்றுலவார மொத்த மின்னோட்டம் 4 ஆம்பியர். சரியா? பாருங்க, இங்கே 4 ஆம்பியர் மின்னோட்டம் வருது. இந்த இதுல 4 ஆம்பியர் மின்னோட்டம் வருது. இது இங்கே வந்து ரெண்டா பிரியும். ஓகே, அது பிரியறது இருக்கட்டும், அது ரெண்டா பிரியுது. இப்ப இங்கே வந்து அது சேர்ந்துருந்தானே, அப்ப இங்கே உள்ள மின்னோட்டமும் சொல்றோம் 4 ஆம்பியர். எங்களுக்கு அங்கே உள்ள மின்னோட்டம் கேள்வி இல்லை, இந்த மேல உள்ள மின்னோட்டம் தான் கேட்கிறாங்க. சரியா? ஓகே, பாருங்க, நாங்க இந்த சுற்றுல இந்த இடத்துல உள்ள மின்னோட்டம் சொன்னோம் 4. மின்னோட்டம் தெரியும், தடை தெரியும். அப்ப 4ஐயும் 1.25ஐயும் பெருக்குவீங்களாக இருந்தா, 4ஐயும் 1.25ஐயும் பெருக்குனா இதுல உள்ள அழுத்த வேறுபாடு 5 வால்ட்டு வந்துடும். அப்ப வால்ட் மானிட வாசிப்பு 5 வால்ட் தானே. ஓகே, அப்ப கவனிங்க, வால்ட் மானிட வாசிப்பு 5 வால்ட் உள்ள ரெண்டு ஆன்சர் தான் இருக்கு. ஓகே, இப்ப இதுல இருந்து நீங்க மின்னோட்டம் காணாமலே சொல்லலாம், சரியான ஆன்சர் ரெண்டாவது ஆன்சர் தான் சரின்னு சொல்லலாம். எப்படின்னா அஞ்சாவது ஆன்சர்ல 6 ஆம்பியர்னு கொடுக்குறாங்க. இங்கன்னா வாரதே 4, அது ரெண்டா பிரியக்குள்ள சரியா மேல வரப்போற ஆன்சர் 4 விட குறைவா தான் வரும். அவ 6ன்னு ஒரு ஆன்சர் வர முடியாது. ஆகவே பொருத்தமானது ரெண்டாவது. பட் இருந்தாலும் பார்த்துட்டு வருவோம் எப்படி அது 3 ஆம்பியர்னு வருதுன்னு சொல்லி. ஓகே, பாருங்க, இங்கன்னா 5 வால்ட்னு சொல்லிட்டேன்.
அந்த 1.25 ஓம் தடைக்கு குறுக்க உள்ள அழுத்த வேறுபாடு 5 வோல்ட். அப்ப இந்த தடைக்கு குறுக்க உள்ள அழுத்த வேறுபாடு 15 வோல்ட். பாருங்க, இந்த தடைக்கு குறுக்க உள்ள அழுத்த வேறுபாடு 15 வோல்ட். ஏன்னா சமாந்தரமா இருந்தா அழுத்தங்கள் சமனா தானே இருக்கும். ஏன் 15 போட்டோம்னா வழங்கப்படுறது மொத்தம் 20. 20ல இங்க 5 போனா பேலன்ஸ் உள்ளது 15. இப்ப மேல உள்ள தடைக்கு V சமன் IR, அழுத்த வேறுபாடு 15, மின்னோட்டம் தெரியாது, தடை 5. ஆகவே ஐ சமன் ஆன்சர் 3 ஆம்பியர். மேல உள்ள தடையில் உள்ள மின்னோட்டம் 3 ஆம்பியர். சரி, ஓகே. அப்படியே ஒரு லெஃப்ட் ஆயிட்டு 2 நிமிஷத்துல ரீஜாயின் ஆகுங்க.